வணக்கண்ணே, பெண்ணடத்துலேருந்து தம்பி சிவகுமார் பேசுகிறேண்ணே. இது வந்து Hero Pleasure Plus. Customer complaint என்னென்னா, கிக்கர் லாக் ஆகிடுச்சுண்ணே அப்படின்னாங்க. சரி, கிக்கர் டோரை கழட்டி பார்த்தோன்னா, கிளச்சு டோரை கழட்டி பார்த்தோன்னா அந்த கிக்கர் ஸ்டாப்பர் வந்து கட் ஆகிடுச்சு. இந்த ஸ்ப்ரிங் மாட்ட ஸ்டாப்பர், அதனால் லாக் ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு சின்னதாக ஒரு ட்ரில் பண்ணியிருக்கிறோம். எதுக்குன்னா அது பெரிய ட்ரில் போட முடியல, அதனால் சின்ன ட்ரில் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரில்லு அதுக்கு ஃபைவ் சிக்ஸ் போல்ட்டு போகிற மாதிரி எம்எம் தகுந்த மாதிரி ஒரு ட்ரில் பண்ணி அதுக்கு ஃபைவ் சிக்ஸ் மாதிரி டை போட்டிருக்கிறோம். ஏன்னா அதுக்கு வந்து நம்மள்ட்ட பழைய போல்டு இல்லை புது போல்டு இருந்தாலும் கூட நம்மள்ட்ட எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு ரெண்டு போல்டு எடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டருடைய ட்ரம்ப்ளேட் போல்ட்டு, இன்னொன்று வந்து எக்ஸல் சூப்பர் செவன்ட்டி எம்எம் சிசியோட ட்ரம்ப்ளேட் போல்ட்டு எடுத்துக்கிறோம். இப்போ ஹீரோ ஹோண்டா போல்ட்டு போட்டோம்னா அந்த கிக்கர் ஸ்டாப்பில் வர கீர் இருக்குல்ல, அதில் வந்து உரசுது. அதனால் எடுத்துகிட்டு இப்போ வந்து X L super bolt ட்ரம்ப்ளேட் bolt போட்டோம்னா கரெக்டாக இருக்குது. அந்த ஸ்ப்ரிங்கு அதில் கரெக்டாக மாட்டிக்கலாம். அதனால் ரெடி பண்ணியிருக்கிறோம். அது த்ரெட் பீஸ் போட்டு லாக் பண்ணிட்டோம். இப்போ அந்தாண்ட சைடு நெட்லேயும் வந்து நம்ம த்ரெட் பீஸ் போட்டு லாக் பண்ணிட்டோம்னா அது கலண்டுட்டு வராமல் இருக்கும். இப்போ வந்து கிக்கர் ஃப்ரீயாக இருக்குன்னு செக் பண்ணி பார்க்குறோம். அந்த கீரில் உராசில் கரெக்டாக இருக்குது, ஒரிஜினாலிட்டி மாதிரியே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். கிக் பண்ணி ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு ஒரு சின்ன ஒரு பதிவுண்ணே. வாழ்த்துக்கள்ண்ணே. பெண்ணடத்துலேருந்து தம்பி சிவகுமார்ண்ணே.